Thiruvattar Adikesava Perumal கோயில். இது Kanyakumari மாவட்டத்தில் இருக்குது. இந்த கோயில் முன்னால் அரச குடும்பத்தோட குலதெய்வ கோயிலாக கருதப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த கோயில் 108 திவ்ய தேசங்களில் 76வது கோயில். சுயம்புவாக தோன்றின பெருமாளை பரசுராமர் வந்துட்டு பிரதிஷ்டை பண்ணிக்கிட்டு தன்னோட அவதாரத்தை முடிச்சுக்கிட்ட இடம்தான் இது அப்படின்னு கருதப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா perumal ஆதிசேஷன் அப்படின்ற நாகத்துக்கு மேலே படுத்து ஓய்வெடுத்த மாதிரி இருப்பார். இந்த கோயிலில் உள்ள perumal சிலை 22 அடி நீளமுள்ள சிலை. இந்த கோயிலை சுற்றி 2 ஆறுகள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்று பரளியாறு, இன்னொன்று கோதையாறு. இந்த 2 ஆறுங்கள்னால இந்த கோயிலுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு பூமாதேவி இந்த கோயில் இருக்கிற இடத்த 18 அடி உயர்த்தினதா ஐதீகம். சாகாவரம் பெற்ற கேசனை வதம் செய்தனால இங்கே இருக்க perumal ஆதிகேசவ perumal அப்படின்ட்டு அழைக்கப்படுறதா ஐதீகம். கேசனை அடக்கி உக்ர சம்ஹார மூர்த்தியாக பஞ்ச ஆயுதங்களோட அவர் காட்சியளிக்கிறாரு. உக்ரமூர்த்திகள் ஒரே இடத்துல இருக்கக்கூடாதுன்னு கோயிலுக்கு வெளியே நரசிம்மருக்கு தனியாக ஒரு ஆலயம் கட்டி வச்சுருக்காங்க. நாகர்கோவில் பக்கம் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு சென்று தரிசனம் பெற்று வாங்க. நன்றி.